ரொம்ப சட்டுன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் தயாரிச்சிடலாம். ஸ்கூலுக்காக இருந்தாலும் விரத நாட்களில் அந்த மாதிரி சமயத்துலையும் இந்த டிஷ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த செய்யறதுக்கு வந்து ரொம்ப லிமிட்டடு டைம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட இதை ரொம்ப வேகமாக செஞ்சிடலாம். வாழைக்காய் பொதுவாக சீக்கிரமாக வேகக்கூடியது. விரத நாட்களில் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்க மாட்டோம். அந்த மாதிரி டைம்லையும் இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செட்டிநாடு பகுதியில் பார்த்திங்கன்னா தண்ணி குழம்புன்னு சொல்லிட்டு எல்லா காயும் வச்சு அளவாக பருப்பு போட்டு சாம்பார் தூள் போட்டு ஒரு தண்ணி குழம்பு வைப்பாங்க. அது ரொம்ப தெளிவாக இருக்கும். அதுக்கு இந்த வாழைக்காய் வறுவல் ஒரு சூப்பரான காம்பினேஷன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வாழைக்காய் என்ன வாழைக்காய் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு வந்துடுங்க. ரெசிபி பார்த்துடலாம். வாழைக்காயை ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியான திக்னஸில் வட்ட வட்டமாக நறுக்கிக்கலாம். உங்களுக்கு வட்டமாக வேண்டான்னா இதையே ஒரு ரெண்டு பாதியாகவும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வட்ட வட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பரிமாறும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதனால் இதை அப்படியே ரவுண்ட் ரவுண்டாகவே கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுடுங்க. அப்போ நிறம் மாறாமல் இருக்கும். தண்ணியிலேருந்து எடுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் தன் கட் பண்ணி தண்ணியில் போட்டிருந்தேன், தண்ணியிலேருந்து எடுத்துட்டேன். இப்போ அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தனி மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகு சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது தேர்ந்தெடுக்கப்பட்ட மிளகாயில் plain red chilli powder Chettinad snacks ஆன்லைனில் கிடைக்கும், அதையும் வாங்கி பயன்படுத்தலாம். ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவி நல்லா தட்டி வச்சுக்க போகிறோம். நீங்கள் இஞ்சி பேஸ்ட்டு போட்டு பெசறினாலும் பெசரலாம். நான் இப்போது தட்டி தான் வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த உப்பு, மஞ்சத்தூள், பிளெயின் ரெட் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இது கோட்டு மாதிரி ஃபார்ம் ஆகணும். இது கோட் மாதிரி ஃபார்ம் ஆகலைன்னா கொஞ்சோண்டு நீங்கள் திக்கான கெட்டி மோர் கூட கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அது அப்படியே ஒரு கோட்டு மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிடும். இது அப்படியே இருக்கட்டும். இது ஊறணுங்கிற அவசியம் இல்லை. இது பெசரி அப்படியே வச்சுருங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு சீரகம் சேர்க்க போகிறோம். நீங்கள் சோம்பு சீரகம் தனித்தனியாக தூளாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ சோம்பு தான் சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்ச உடனே நம்ம ரெண்டு இன்ச்சு இஞ்சி எடுத்து தோல் சீவி வச்சோம் இல்லையா, அதை நல்லா தட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அதையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வெந்து ரோஸ்ட் ஆகி வரும்போது நம்ம பெசரி வச்ச வாழைக்காயும் இதில் சேர்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் ஊறணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம எல்லாமே கோட் மாதிரி கொடுத்து வச்சுருக்கோம் ரெடியாக. அதனால் அதை அப்படியே கொண்டு வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிக தண்ணி வேண்டாம். இந்த வாழைக்காய் சீக்கிரம் வேகக்கூடிய தன்மை உள்ளது.
அதனால் லேசாக தெளித்து விட்டுக்கோங்க. ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி தண்ணி விட்டிங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே கிடையாது. அந்த ஸ்டீமில் குக் ஆகிறதுக்காக நான் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து விட்ருக்கேன். இதை அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இதை அப்படியே நல்லா மிதமான தீயில அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும்போது இடையில மூடியை திறந்துட்டு ஒரு திருப்பு திருப்பி விட போகிறோம். அப்போ அடுத்த சைடும் ரோஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி பக்குவமாக குக் பண்ணி பார்த்திங்கன்னா இது நல்லா கோட்டாகி நல்லா மொறுமொறுன்னு வெளியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து திருப்பி விட்டு திரும்பவும் மூடி போட்டுடலாம். அப்போ ரெண்டு சைடும் நல்லா ஈஸியாக சீக்கிரமாக குக் ஆகிடும். இப்போ அப்படியே திருப்பி விட்டுறேன். திருப்பி விட்டுட்டு திரும்பவும் நான் மூடி போட போகிறேன். இந்த வாழைக்காய் வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கூடையும் அட்டகாசமாக மேட்ச் ஆகும். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து விரத நாட்களில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம் பூண்டு அதெல்லாம் நிறைய சேர்க்குறது இல்லை இல்லையா? நம்ம பூஜை நாட்கள், விரத நாட்கள் அந்த மாதிரி சமயத்தில் இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஈஸியாக குக் பண்ணக்கூடிய இந்த வாழைக்காய் வறுவல் செஞ்சு பாருங்கள். ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இந்த எண்ணெய் வாழைக்கான்னு தான் சொல்கிறோம், பட் எண்ணெய் இதில் கம்மியாக தான் சேர்க்குறோம். இந்த வாழைக்காயோட ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.